நாங்க என்னடி தவறு செய்தோம்?
உன்னால தான் நடக்க முடியலடா, ஏன் நான் வர ஊர் சோறு கொஞ்சமா சொன்னா
மொத்தம் வாங்க மாட்டேன்றாப்பா அவன்.
ஆளு அவன் மூஞ்சி பாரு நல்லா. யாருன்னா புழு குடு கட்டுக்குன்னா அவன் சூத்திர குச்சி சோறு வைப்பான். அதே மாதிரி இருக்கிறான் பாரு ஆளு. ஆடா சொட்டை.
நாங்க என்னடி தவறு செய்தோம்?
ஆ
எதற்காக எங்களை இப்படி சித்திரவதை செய்கிறேன்?
ஏய்,
என் மகனை விட்டுடுன்னு தானே கேட்டேன்.
இதன் பிறகு இந்த இடத்துல இருக்க கூடாது.
ஏன் ஓயடம் தப்புதான்.
இந்த இடம் யாரு? ஏன் இடத்துக்கு வந்தது தப்பு தானே?
ஆமா, அதுல வேலை காட்டாத, உன் வீரத்தை அங்க போய் காட்டாத.
நீ அடிக்காதம்மா, தள்ளுறேன்
தள்ளு தள்ளு, உள்ள தள்ளு தள்ளு.
தள்ளுறேம்மா.
அது கிட்ட போலாமா?
தெரியாம போட்டேன், மொத்தம் வாங்க முடியல. ஐயோ அடிக்கிறாப்பா.
நாட்டிக்கிட்டா பந்தலு
இதன் பிறகு இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஓடுறி ஓடி ஓடு ஓடு ஓடு.
இருக்க மாட்டேன். போய் போறேன் போறடி தேவடியா, போறடி.
அக்கா மாடம், சாரி படி சாரி படி, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
சாரி பாடியா அப்படின்னா அவங்க எங்க மாமனார் மாமியார் நாங்க இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு ஒன்னா சேர்ந்துப்போம். நீ யாரு?
நானு வேலை செய்ய
கேவ காவல்காரன் டாபர். வந்தமா இற வேலையை செஞ்சமா போன மரபு. என்னை பார்த்து தேவையான்னு கேட்கலாமா?
நான் கேட்கல,
கேட்கலாமா?
கேட்க மாட்டேன். ஓடு.
அங்கே உட்கார்றா,
மண்ணு மண்ணாகுது.
உட்கார்றா. நான் கக்காவா போறேன்?
ஐயோ எட்டிட்டுக்க
சீ உக்காரா ஒழுங்கா. வாயே தரக்கூடாது.
திறக்க மாட்டேன்.
என் வீட்டு வாசல்ல கூட வந்து நிக்க கூடாது யாருமே.
நான் நிக்க மாட்டேம்மா.
சரியா?
சரிம்மா.
இது யார் இடம்?
எப்படி இடம் தெய்வம், இதற்கு மேல் எடுக்க தெய்வம் நீ தன்போப்பா முடிக்கிறேன்.
வாயே தரக்கூடாது. மீறி திறந்த
அடிக்கின்ற கைதான் அணைக்கும்.
ஒத்த கல்யாணத்துல சொட்ட தலை
அடிக்கிற
அடிக்கிற கை அடிக்கும்.
அப்ப அடிக்கும் போது ஓடினவர் தானே நீ?
என்ன தேடி அடி அடி வாங்க முடியா?
அதுக்கு நான் வாங்கணுமா?
அட போடா சொட்ட
டேய் டேய், என்னடா ஒரு மன்னரை பார்த்து வாடா போடான்னு சொல்ற?
மன்னனா அவரா?
ம்,
ஒரு மன்னன் அடி வாங்கணுமா? என்ன அடி வாங்க விட்டு வாடுற
வாடா ராசா வாடா.
நாங்கிற வாடா, நாங்கிற வாடா.
நீர் போடா நான் இருக்கிறேன்டா.
நமக்காக எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஹரி வாடா நைனா, வாடா, பார்த்து வாடா, பார்த்து வா.
ஐயோ பாவம்.
ஆள் இல்ல தைரியமா ஏத்துக்கமா வயிறு வேற.
இல்ல வரமாட்டா, வா, தைரியமா வாடா, நாங்க இருக்கோம் வா.
வாடா வாடா, நாங்கிற வாடா.
ஏம்மா அவன் என் காலு மேல என் ஊரு மேல வாய் மேல
அடிச்சிட்டாளா?
இது மேல மொத்தம் வாங்குறேன்.
அம்மா தேடி அங்கிட்ட மாட்டிக்கணும்.
என் வீட்டு வாசலாட வந்து நிக்காதீங்க சொன்னா இல்லையா?
ஐயோ ஐயோ, நான் வழியா சொட்டா மகாராணியம்மா.
சொன்னா இல்லையாடா? ஏய் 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 வராதீங்க சொன்னா இல்லையா? உட்காரு, ஏந்து உட்காரு, ஏந்து உட்காரு, ஏந்து உட்காரு, ஏந்து உட்காரு, ஏந்து உட்காரு, ஏந்து உட்காரு.
முடியலம்மா, யாரு தள்ளுது?
ஏன்
ஓ சாரி,
வரக்கூடாது இல்ல?
வர மாட்டேன்.
முன்னாடி ஒரு கை வை, பின்னாடி ஒரு கை வை. எதுவும் பேசக்கூடாது.
ஊமா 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 எப்படியா வாயை மூணு சூத்துல பேசுறது ஒரே வைமா.
ஊமுவா? வாட்டர் ஆப்பிள் வாங்கி வரையா? ஞாபகம் ஞாபகம் இருக்குதா?
ஐயோ செய்யறம்மா, செய்யறோம், இதுக்கு நான் தான் செய்வேன்.
சொன்னதே செய்யணும். அதான் ஓடுறா, ஓடு, அங்கே உட்கார்றா. வாயே தரக்கூடாது இதுக்கப்புறம். ரெண்டாவது வாயை திறந்த வரணும் நாளைக்கு பணப்பாக்கம் பக்கத்துல நாடகத்துக்கு. என்ன வரணும் சொல்ல?
ஆய்பூலு
ஆப்பிளா? ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள் வீட்டுக்கு வரணும்.
வாட்டர் ஆப்பிள் மற்ற வாய் திறக்காது.
ஜாக்கிரதை. ஏய்
வாடா என் கண்ணின் மணி.
ஆமா அப்பா, வாங்குற மாதிரி வாங்குறதுங்க ஐயா. வாடா என் கண்ணின் மணி.
ஒரு உதவி வாங்க மாட்டேன்றாயா அவன்.
ஏயா, உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு பொம்பளை அடி வாங்குறா விட்டுட்டு ஓட மனுஷன் தானே நீ?
நீ அடி வாங்க போன அடி வாங்குற.
ஆமா, நான் வாங்கிக்கிட்டே இருக்கணும். நீ தப்பு.
வாடா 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 சொட்ட வாடா உள்ள பாடி போடி கேள்வியா
வாடா வாடா. டேய் டேய், என்னடா போடா வாடான்னு பேசுற? என்னடா எல்லாரும் மரியாதை இல்லாத பேசுற?
உனக்கு மரியாதை கிடக்குது. தேடி கிட்ட வண்டியை மாட்டி விட்டு போறான்.
டேய் ஹரி, வாடா வாடா.
மாத்தி மாத்தி சூத்தி மேலே
இனிமே அவ இங்க வரமாட்டாடா.
அவன் முதல்ல வந்து நான் தான்.
இருக்கட்டும்டா இருக்கட்டும். நமக்காக எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா?
ஐயோ பாவம்.
நம்ம குடும்பத்துக்கிட்டே உழைக்கிறான் அவன். நைனா வாடா வாடா. இனிமே அவ வரமாட்டான். அவ வீட்டை விட்டு தள்ளி வந்துட்டுடா.
ஐயோ திடீர்னு விடாதுறாமா
வரமாட்டான், வா, வரமாட்டான்.
வர மாட்டா இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் கூட சொன்னீங்க. திபு திபுன்னு ஓடியான்ட்டா.
அவனே மிரண்டு போயிருக்கான்.
நீ மட்டும் என் கூட இருக்கலாம், பெரிய பாடலாம் தூக்கி போட்டு போட்டாங்க.
நீயே
அப்படியே
வாடா நெய்னா வாடா. இனிமே அந்த தாத்தி
வாங்க மாட்டேன்றாங்க. ஒரே ஆளு வந்து
வாடா கண்ணா, வாடா வாடா ஹரி, வாடா வாடா வாடா. பயப்படாம வா, நாங்க இருக்கிறோம்ல. மெதுவா மெதுவா, வரமாட்டேன். அவ வீட்டை விட்டு தள்ளி வந்துட்டோம். இனிமே வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது.
தெரியாம வந்து மாட்டிக்கணும். நானு பெரிய பம்பு மாறிக்குது.
இல்லடா, எல்லாம் உன்னாலதான். நாம இங்க வந்திருக்க கூடாது.
நான் அப்பயே சொன்னீங்களா வானான்னு. எப்படியா பெரிய டேஞ்சரான ஆளு இங்க வானா வா ஓடி போலான்னு ஏன் பேசிக்க.
நாம வந்தது எச்சரிக்கையோடு வந்திருக்கிறோம்.
அம்மா நம்ம போயிடலாமா?
எப்படி போவ?
நம்ம படையை திருப்பி
வா.
ஐயோ எங்க உயிர் வாங்குறீங்க. டேய் டேய், அவ இல்லடா, அவ இல்லடா, அவ இல்லடா, அந்த குள்ள பையன்டா, அந்த குள்ள பையன்டா.
யா
அட பாவி, எங்க இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அது ஓடாது பாரு.
வாடா வெளியா.
படுப்பாவி படுப்பாவி.
உயிர் கையில பிடிச்சி நிக்கிற ஆய் வயிறு வலி. எங்க மாமா என்ன விடு வர வர ராசிக்கோ.
டேய் அவனை பார்க்கலாம், அவனை உள்ள போய் பார்த்துக்கலாம். நீ வாடா ராசா வாடா. எந்த குரல் கேட்டாலும் அந்த குரல் போலயே நினைச்சுக்கிறான் அவன்.
நான் தேவடியா தான் வட்டம் கட்டி பார்த்து அலறி போட்டு அலறி
டேய் இனிமே யாரும் வரமாட்டாங்கடா.
வர வர ராசிக்கோ.
இனி வர மாட்டாடா, வர மாட்டான்.
டேய் ஹரி, அந்த தாசி வீட்டுல இருந்து எங்க மகன் விடுபட்டு வரணும்.
எப்படியாவது பையன் இட்டுன்னு வரணும்.
நம் புள்ளியா ஏமா புள்ளியும் தேவையில்ல தொல்லையும் தேவையில்ல, தலை மூழ்கி குடு வானா வா ஓடி போடணும்.
அதுக்கு நல்ல யோசனை நீ தான் சொல்லணும். என்னடா என்னடா? டேய் டேய், இதுக்காடா பெத்தோம். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்தண்டா.
ஏமா பெத்த கள்ளிப்பால் குத்தி சாவடிக்க வேண்டியதானே.
ம் டேய் டேய், அப்படிலாம் சொல்லலாமா?
உன் புள்ள ஓ
இந்த நாட்டுக்கு ஒரு வாரிசு வேணும்னு சொல்லி தவமா தவம் இருந்து பெத்தண்டா.
இருந்துட்டு போ தாவன்னு.
அவன் இப்படி மாறுவான்னு எதிர்பார்க்கலையே.
ஏன்னா தகுந்த யோசனை சொல்லுடா நீ.
உன் புள்ள ஓடனாச்சு மறுபடியும் தேடியா வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கா, இங்கே பஸ் வீங்கி போடு
ஆ
டேய், அந்த தாசி வீட்டுல இருந்து அவன் வெளியே வரணும்.
எனக்கு என்னால முடியும்.
ஆமா,
அதுக்கு நல்ல யோசனையை நீ தான் சொல்லணும்.
தெரியாம தான் கேக்குறேன்.
ஏண்டா
உன் புள்ளிக்கு கால காலத்துல கல்யாணம் பட்டிருந்தா அவன் ஏன் தேவடியா வீட்டுக்கு போக போறான்? நம்ம ஏன் ஒத்த வாங்க போறோம்?
நான் அப்போ சொன்னடா படிச்சுட்டு வர சொல்லுவேன்,
என்ன சொன்ன? ம்
என்னண்ணா
செல்ல புள்ள அப்படின்னு விட்டுட்டேன்.
ஆமா, நீயும் சொன்னீல்ல நகரில் போயிட்டு வாடா, அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறா நீ தானே சொல்லியாச்சே.
இப்ப நான்
என் மேல போய் போடுறாரு எல்லாம் எல்லாத்தையும் அந்த ஆளு என் மேலேயே போடுறாரா.
என்னைக்கு உண்மை ஒத்துக்கிறீங்க? ஆடா
சரி சண்டை போட்டு வாங்க, நான் கிளம்புறேன். நான் என்ன பேசிருக்கிறேன், ரெண்டு பேரும் அடிச்சுன்னு கிடக்குறேன்.
இல்லடா, நம்ம மகன் வரணும்னு சொல்றேன்.
இந்த பார், இது அப்போ இப்போ நான் கொஞ்சம் போச்சா, இப்போ பண்ணுங்க கல்யாணத்தை.
ம்
எப்படி பண்ணுவ?
எப்படி பண்ண முடியும்?
ஏன் பண்ண முடியாது?
அவன் தான் தாசி வீடே கதின்னு கிடக்குறானே.
ஆஹா ஏமா
எந்த பொண்ணு அவன் கல்யாணம் பண்ணிக்குவா? யாரு பொண்ணு கொடுக்க முன்னு வருவாங்க?
பொண்ணு யார் கொடுப்பாங்கன்றேன்.
ம்
நம்ம ஏன் நாடு நாடா போனோம்?
ம்
மகாராணி வேணும், இளவரசி வேணும், நம்ம ஏன் தேடணும்? நம்ம தோட்டத்திலே கத்திரிக்காய் அஞ்சு அஞ்சு பஸ் வச்சுக்கணும்.
என்னடா தோட்டம்
கத்திரிக்காய்
நம்ம ஏன் அடுத்த தோட்டத்தில் போய் கத்திரிக்காய்?
தோட்டம் கத்திரிக்கான்ற?
என்னடா தோட்டன்றா கத்திரிக்கான்றான்.
ஐயா நாடு நாடெல்லாம் போத்தவில்லை, நம்ம நாட்டுல இருக்குதுங்க பொண்ணு.
ம்
பொண்ணு இருக்குதா?
நம்ம நாட்டுல
முப்பத்தி ரெண்டு பொறுத்து ஓடிய பொண்ணு நம்ம நாட்டுல இருக்கிறாங்க.
டேய்
எங்கடா?
பத்து பொறுத்து பக்காவா இருக்கும்.
எங்களுக்கு தெரியாம இந்த நம்ம நாட்டுல எப்படி பொண்ணு இருக்குது?
ஆமாமா, நம்மளோட அரண்மனை இருக்குதுல,
என்னங்க சொல்றோம்? ஆமா.
ஆமா
அரண்மனைக்கு பின்புறம் அங்காளம்மன் கோயில் இருக்கு தெரியுமா?
டேய், அந்த கோவிலை கட்டுறது நாங்க தானே.
ஆமா,
கட்டன் தோணா நீங்களா இருக்கலாம்.
ம் ஒரு அர்ச்சகர் யாரா?
கோயிலுக்கு பூஜை செய்து யார் தெரியுமா? அர்ச்சகரா இருப்பது யார் தெரியுமா? ஒரு பெண் அர்ச்சகர்.
பெண்ணா?
என்னங்க பெண்ணா?
ஆமாங்க.
தெரியாத போச்சே.
நமக்கு தெரியாது எப்படி பெண் வந்தா?
ஏமா பொண்ணுன்னு சொல்றேனே, அது சாதாரண பெண்ணு கிடையாது, பதிபக்தி உள்ள பெண்.
ம் எப்படி? அப்படியா?
பெண் என்று சொன்னா அவள் தான் பெண். ஒரு பெரியவங்களை பார்த்தாலும் ஆமாங்க பணிந்து வணக்கத்தை சொல்ற பெண்.
அவ்வளவு அடக்க ஒடுக்க மாட்டேங்குது.
கோவிலுக்கு அர்ச்சனை பண்றான்னா அவன் பக்தியா தான் இருப்பான், அடக்கத்தோட தான் இருப்பான்.
அம்மா அந்த தெய்வம் தான் வாழ்க்கை நடிச்சுக்கிட்டு அந்த தெய்வத்தை நடிச்சுனா போயிட்டு இருக்காங்கம்மா.
ஆமா முட்டைகாலிங்க, அது சரிடா. அந்த பொண்ணு என் பையனை கட்டிக்கணுமே,
ஏன் கட்டிக்காத?
எப்படிடா அனாதையா?
அது அனாதை பொண்ணுங்க, தாய் தந்தை யாருமே கிடையாது.
ஐயோ பாவம்.
நீங்க நைஸா பேசினா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல போதும் அந்த பொண்ணு.
இவ்வளவு தானே?
ஆ
இப்பவே போறோம் அந்த
அந்த பொண்ணு நிச்சயம் பண்ணவா?
ஆகட்டும்.
பொண்ணை பார்க்கறோம்.
ஆ போலாம்.
ஆண்டவா,
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் தானம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஏ ஹரி, அதோ தெரிகிறது அந்த கோவிலுக்கு தானே அந்த அங்காளம்ம கோவில். அங்க டேய் என்னடா திரும்பி திரும்பி பாத்துட்டு வரேன்.
யாராவது திடீர்னு ஓடியாட்டாங்கண்ணா
டேய் டேய், இனிமே அவன் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம நாட்டுக்கு வந்துட்டோம்.
வரமாட்டான்ல.
அந்த கோவில் தானே இருக்கிறான்னு சொன்னேன்,
தொக்குது பாருப்பா கோவில.
கோயில் உள்ள போய் பார்க்கலாம்.
அங்காளம்ம கோவில். வா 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 வா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தங்கை கிளி புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தங்கை கிளி புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும்.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா,
ஒரு உணவி ஒருத்தருக்கு சொந்தமில்லையம்மா, அந்த ஓட்டை கூறி வீட்டுக்காரன் சொல்வதெல்லாம்
அந்த ஓட்டல் வீட்டுக்காரன் கூட சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் அது சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
என்ன ஹரி, கோவில் அருகாம வந்துட்டோம்.
அம்மா போட்டு விடு வந்துச்சா?
அந்த பெண் இருக்கான்னு சொன்னேன், ஒரு பெண்ணையும் காணுமே.
ஏமா கோயில் தான் பெண் இருந்தாங்க, எங்க போயிட்டாங்க தெரியலையே.
எங்கடா? ம், எங்க தெரியலையே. டேய் டேய், இப்ப ஏன்டா கூட்டிட்டு டேய் டேய், ஏந்திரா, ஏந்திரு.
கம்யூனிட்டி பையா யாரா இதுக்குனே இதுக்குனே வந்து ஏந்திரா மேல ஏந்திரா, என்ன பண்றா?
ஏரி வேலை மண்ணை வாரி கொட்டுற மாதிரி கொட்டுது சனி பிடிச்சி.
இது என்ன இது இது இதுக்கு இதுக்கு வந்துக்கிறான்.
எங்க தோல் உயிரை வாங்கினே வருது. ஏந்திரா, ஏய் ஏந்திரா, ஏந்திரான்னா அப்படியே படுத்துக்கிறோம்.
என்ன என்ன சத்தம் சத்தியரா? ஆளி ஆளி மூஞ்சி மாதிரி எப்படி எடு கம்யூனிட்டி பையா உக்கால ஓய் இதுக்காடா வர?
ஏ ஏந்திரா, மூதேவி மூதேவி, இது ஒரு தொல்லை. இது ஏன்டா கூட்டாண்ட?
நான் எங்க கூப்பிட்டேன்?
இவனை எங்க கூட்டாண்ட?
உன் யாரா கூப்பிட்டுதா?
உயிரை கையில பிடிச்சிங்க வர்றான் மூதேவி.
யாரா கூப்பிட்டது உன்ன? கம்யூனிட்டி பையா உன் அக்கால இதுக்குன்னே வருதுப்பா இது.
அன்னைக்கு அப்படிதான் ஓடியாரான் டோயின்னு பைத்தியக்காரன்.
ஆமா வாரி விசில் வச்சிருவான் அந்த கிணத்துலயே.
டேய் டேய், அதோ அதை பாடுறா, அதோ போத அந்த பெண்ணா?
ஏமா அதோ போறா பாரு பெண்.
ஆமாண்டா, அவளா?
அதே தான் அதே தான். வா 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 வா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தாம். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்ம சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்ம சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆண்டா.